அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி குமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களிடம் போலி பணியாணைகளை கொடுத்து இரண்டு கோடி ரூபாய் வரை ஏமாற்றிய புகாரில் தலைமறைவாக இருந்த இமானுவேல் ராஜ்குமார் என்பவர் சென்னையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் இருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பகவதியப்பன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அளித்த புகாரில் ஏற்கனவே இரண்டு பேர் கைதாகியுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.